செந்தமிழ் நாடென்னும் போதினிலே இன்பத்தேன் வந்து பாயுது காதினிலே. எங்கள் தந்தையர் நாடென்ற பேச்சினிலே ஒரு சக்தி பிறக்குது மூச்சினிலே.
Timepass Timepass இது இது உங்களுக்கான
உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்கின்ற பழமொழி நமக்கெல்லாம் மிகவும் பரிச்சயமான ஒரு பழமொழி தான். அந்த உப்பை தரக்கூடிய கடல், அந்த கடல் நம்முடைய அடிப்படையான வாழ்வாதாரத்திற்கு தேவையான உணவை தொடர்ந்து தந்துகிட்டே இருக்குது. அதுதான் மீன்கள். அந்த மீனை பிடிக்கிறதுக்காக நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கக்கூடிய கட்டுமரம், அந்த கட்டுமரம் சார்ந்த அந்த கட்டுமரம் சார்ந்த தமிழ் வழி தரவுகள் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்லக்கூடியதை பற்றிய சிறப்பான தகவல்கள் தான். அது மட்டும் இல்லை, இந்த கட்டுமரத்துக்கும் விவசாயத்துக்கும் இடையில ஒரு நெருக்கமான தொடர்பு இருக்குது. அது என்ன என்பன போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை உள்ளடக்கிய இந்த முழு தொகுப்பும் உங்களுக்கான பதிவு தான். அதனால நீங்கள் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம தலைப்புக்குள்ளாடி போகலாம். மீனவர்கள் ஆரம்பகால மீன்பிடி தொழிலுக்கு உதவிகரமாக இருந்தது இந்த கட்டுமரங்கள் தான். இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இந்த கட்டுமரங்கள் ஒரிசா வகை, ஆந்திரா வகை, கோரமண்டல் வகை, கன்னியாகுமரி வகை அல்லது மன்னார் வளைகுடா வகைன்னு சொல்லி நாலு வகையில் புழக்கத்தில் இருந்துட்டு இருக்குது. ஃபைபர் போட்டோடைய வருகைக்கு பிறகு கட்டுமரங்களுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைஞ்சிட்டு இருக்குது. அதற்கான காரணத்தை மீனவர்களிடம் கேட்டபோது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கட்டுமரங்களை கையாள்வது மிக சிரமமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அதை செய்கிறதுக்கு தகுந்த ஆட்கள் இப்போ பற்றாக்குறையாக இருக்குது. இந்த ஃபைபர் போட் எங்களுக்கு தொழிலுக்கு கொண்டு போகிறதுக்கு எளிமையாட்டு இருக்கிறதுனால நாங்கள் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறோம்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்ததாக சங்க இலக்கியங்களில் கட்டுமரம் சார்புடைய ஏதாவது குறிப்பு இருக்கான்னு சொல்லி தேடி பார்த்ததில் சங்க இலக்கியங்களில் அம்பி, நாவாய், வங்கம், படகு, தோணி, பங்கிரி, திமிழ்னு சொல்லி பல வகையான பெயர்களை கட்டுமர சார்புடைய பாடல்களில் குறிப்பாக எழுதி வச்சுருக்காங்க. இதில் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கலான்னா, கட்டுமரங்களை உலகத்தில் முதல் முதலாக பயன்படுத்தியது தென் தமிழகத்தை சேர்ந்த நெய்தல் நில மக்களே என்ற முடிவுக்கு ஆதாரபூர்வமாக நம்மால் வர முடியுது. இது மட்டும் இல்லாமல் தமிழகத்திற்கு கடல் மார்க்கமாக கிபி ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூறில் வந்த வில்லியம் டம்பியர்னு சொல்லக்கூடிய ஆங்கில பயணி தமிழர்கள் கட்டுமரங்களை பயன்படுத்திட்டு இருக்கிறத பற்றி தன்னுடைய பயண குறிப்பில் தெளிவாக எழுதி வச்சிருக்கிறார். இவர் எழுதின பிறகு தான் கேஷமரன் சொல்லக்கூடிய ஆங்கில வார்த்தை உருவாயிருக்கும்னு சொல்லி நம்பப்படுது.
கட்டுமரங்களோட வரலாற்று பின்னணியை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஆரம்ப காலகட்டங்களில் கடலில் உள்ள மீன்களை பறவைகள் கொத்தி சாப்பிடுவதை மனிதன் கவனிக்கிறான். அதன் பிறகு தனக்கும் அந்த மாதிரியான மீன்களை பிடிக்கிறதுக்கான வழிமுறை என்னன்னு சொல்லி சிந்திக்கிறான். அதனுடைய விளைவாக கடலில் மிதந்து வரக்கூடிய மரங்களை கவனிக்கிறான். அந்த மரத்தை தன்னுடைய வாழ்வாதாரத்திற்கு தேவையான மீன்களை பிடிக்கிறதுக்கு எப்படி பயன்படுத்தலாம்னு சொல்லக்கூடிய ஆரம்ப கட்ட சிந்தனை, அதற்கான முயற்சியை அவன் மேற்கொள்கிறான். அந்த முயற்சியில் அவனுக்கு வெற்றியும் கிடைக்கி, அதிகமான தோல்வியும் கிடைக்குது, உயிரிழப்பும் நடக்குது. இதில் இருந்து தான் அவன் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிக்கிறான். இந்த முறையில் அவனுக்கு கிடைச்ச தோல்வி, அந்த உயிரிழப்பு அடுத்த முறை நடக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக அவன் அப்போ தான் சிந்திக்க ஆரம்பிக்கிறான், எதனால் இது நடந்ததுன்னு. அப்போ தான் அவனுக்கு புரியுது, கடல் அலையினுடைய சீற்றம் புரியுது, காற்றினுடைய வேகம் தெரியுது. அதையெல்லாம் அவன் கவனிச்சுக்கிட்டு அதனை எதிர்கொண்டு முன்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அமைப்பு முறை நமக்கு தேவை, அதுவும் வலுவாக இருக்கணும்னு சொல்லக்கூடிய சிந்தனையினுடைய தாக்கத்தினுடைய ஆரம்பம்தான் கட்டுமரங்களை உருவாக்கக்கூடிய முயற்சியில் மேற்கொள்கிறோம். கட்டுமரத்தை நம்ம பார்க்கக்கூடிய நேரத்தில் சாதாரணமாக தெரிந்தாலும் அதில் பாரம்பரியமான தொழில்நுட்ப முறையை உள்ளடக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ப முடியுமா? நிச்சயமாக நம்ப மாட்டோம். ஏன்னா நம்ம அதை கவனிக்கிறதே கிடையாது. அதை எப்படி நம்ம கவனிக்கலாம்னா, அரபிக்கடலில் இருக்கக்கூடிய கடலினுடைய சீற்றத்தை பற்றி எல்லாருக்கும் தெரியும். அந்த கடல் சீற்றத்தை எதிர்கொள்ளக்கூடிய அளவில் ஒடுகலான வடிவம் உடைய கட்டுமரம். தென்பகுதியில் ஆழிக்கடலை சமாளிக்கிறதுக்காக பரந்த கனமான வடிவமான கட்டுமரங்கள். சோழமண்டல கடற்கரையில் உள்ள அந்த வீச்சை சமாளிக்கக்கூடிய அளவில் அணியம் வளைந்து மேல் நோக்கிய கூம்பு வடிவ கட்டுமரங்கள்னு சொல்லி கடலினுடைய தன்மைக்கும் காற்றினுடைய தன்மைக்கும் தகுந்தது மாதிரியான வடிவமைப்பை வடிவமைப்பில் கட்டுமரங்களை உருவாக்கி இருக்கிறதே தமிழர்களுடைய அறிவியல் சான்றுகளில் மிக முக்கியமாக இருக்கக்கூடிய இந்த கட்டுமரங்கள் தான். அப்படிப்பட்ட தமிழர்களுடைய வரலாறை பறைசாட்டி கொண்டிருக்கக்கூடிய அந்த கட்டுமரங்களுக்கு மாற்றா புதிதாக ஒரு கட்டுமரத்தை உருவாக்கிடலான்னு சொல்லக்கூடிய நோக்கத்தில் கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் பெல்ஜியத்திலிருந்து வந்த பியர் ஜிலே அவங்களுடைய குழு கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிற முட்டத்தில் மணல் பரப்பில் பயன்படுத்த ஏதுவாக ஒரு கட்டுமரத்துக்கு மாற்றாட்டு கண்ணாடி இலையினாலான படகுகளை வந்து உருவாக்க முயற்சி செய்து தோற்று போனாங்க. ஆனால் தோத்தது மட்டும் இல்லாமல் கட்டுமரத்துக்கு மாற்றா எளிமையான மரக்கலத்தை எவராலும் உருவாக்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய சிந்தனைக்கும் வந்துட்டாங்க.
ஆனால் நடந்தது என்ன? ரெண்டாயிரத்தி நாலு சுனாமிக்கு பிறகு கட்டுமரத்தினுடைய அழிவு ஆரம்பிச்சிருச்சு. இவ்வளவு வரலாற்று பின்னணியை கொண்ட இந்த கட்டுமரங்களை செய்கிறதுக்கு தீக்குச்சி மரம்னு சொல்லக்கூடிய அயனி மரத்தை அதிக அளவில் பயன்படுத்துகிறாங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வாகை மரம், புளிய மரம், கருவேல மரம், பூசரை மரம், சவுக்கு மரம்னு சொல்லி பல மரங்களையும் வந்து பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. இந்த வரலாற்று பகுதியை படிக்கக்கூடிய நேரத்தில் கவனித்த சில விஷயங்களை நான் சொல்கிறேன். படகுகளின் முக்கிய பகுதி தண்ணீரில் மிதப்பதற்கு பயன்படும் அடிப்பகுதியே ஆகும். இவ அடிப்பகுதி கத்தி போன்ற அமைப்பினை கொண்டிருக்குமா. இதற்கு பெயர் வந்து ஏராவாம். இந்த ஏரான்னு சொல்கிறதுக்கும் நம்ம விவசாயத்தில் பயன்படுத்தக்கூடிய ஏர்கலப்பைக்கும் இடையில நெருங்கிய தொடர்பு இருக்குது. அது என்னன்னா, ஏர்கலப்பையும் ஏராவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான அமைப்பு முறையை கொண்டிருக்கும். அதே மாதிரி சங்க காலத்திற்கு முற்பட்ட காலங்களில் மக்கள் ஒரே இனக்குழுவாக இருந்து விவசாயத்திற்கும் மீன்பிடித்தலுக்கும் இதற்கு தேவையான உபகரணம் செய்யக்கூடியதும் எல்லாம் ஒரே இடத்துல இருந்தால் செய்திருக்காங்க. அதை எப்படி நம்ம உறுதியாக நம்பலான்னா, சங்க இலக்கியங்களில் அறியப்பட்ட தொழில்களில் இது எல்லாமே ஒன்றா தான் இருக்குது. இதை நிர்வகிக்கக்கூடிய தலைவருக்கு பேர் நாட்டார்னு சொல்கிறாங்க. அவருக்கு கீழே தான் இந்த ஒவ்வொரு தொழிலுக்கு தகுந்த நபர்களை வந்து அவர் பிரித்து விடுவார். அவர் என்ன சொல்கிறாரோ அதை தான் அந்த மக்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் தான் அந்த வார்த்தைகள் கூட கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி இருக்கிறது மாதிரியும் நமக்கு தெரியுது. இதில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கிடலாம்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த மக்கள் ஒரே இனக்குழுவாக இருந்து தான் தங்களுக்கு தேவையான தொழில்களுக்கு தகுந்தது மாதிரியான ஆட்களை வந்து அவங்க பிரித்து அனுப்பி வச்சுருக்காங்க. அது நான் காலப்போக்கில் வந்து குடும்பங்கள் பெருசாக பெருசாக, பிரிவுகள் பெருசாக பெருசாக எல்லாம் தனித்தனியாக போனதுனால அந்த வரலாறு துண்டிக்கப்பட்டு அது இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அது நம்மக்கிட்ட கிடைக்காமலே இருக்குது. அதே நேரத்தில் இந்த வரலாற்றில் உருவாக்கப்பட்ட தமிழனுடைய அறிவியல் தொழில்நுட்பங்கள் கண்டிப்பாக நம்ம கையில் தான் இருந்துகிட்டு இருக்கு. அதுதான் காலத்தை வென்று நமக்கு நம்மளுடைய கடந்த காலங்களை நம்ம கிட்ட கொண்டு தந்துக்கிட்டே இருக்குது. இந்த முடிவை என்ன சொல்ல வர்றேன்னா, போனது போட்டு இப்போ நம்ம கையில் என்னெல்லாம் இருக்கோ அதை பாதுகாப்பான முறையில் அதனுடைய வரலாறுகளை தேடி தகுந்த முறையில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோன்னா அடுத்து வரக்கூடிய அந்த தலைமுறைகளுக்கு மிகுந்த பயனுள்ளதாட்டும், இந்த குழப்பங்களுக்காக காலத்தை விரயம் பண்ண வேண்டிய சூழ்நிலை வராமலும் இருக்கும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக தான் இந்த வீடியோவை மேக் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய மீன்பிடித்தல் முறைக்கு பேர் தான் கரைமடி மீன்பிடித்தல்னு சொல்லுவாங்க. எதுக்காக அந்த பேர் வந்திருக்குதுன்னா, கரையில் இருந்து அதிகபட்சமாக மூணு கிலோமீட்டர் வரைக்கும் கடலுக்கு உள்ளாடி போய் மீன்களை பிடிச்சிட்டு வருவாங்க. அதுவும் ஒரு நாளில் இந்த மீன்களை வந்து பிடிச்சி கரைக்கு வந்துடுவாங்க. அப்படி இது கரைக்கு கொண்டு வரதுனால இதை வந்து கரைமடி மீன் பிடித்தல்னு சொல்லுவாங்க. ஆரம்ப காலகட்டங்களில் இதை கட்டுமரங்களை பயன்படுத்தி அதிக அளவில் பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஃபைபர் போட் வருகைக்கு பிறகு அதிகபட்சமாக ஃபைபர் போட்டையே அவங்க பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
கரைக்கு வரக்கூடிய மீன்களை அதில் இருக்கக்கூடிய ஏலம் பண்ணக்கூடிய வியாபாரிகள் ஏலம் விடுவாங்க. அதை வாங்கி விற்கக்கூடிய வியாபாரிகள் வாங்கி பொதுமக்கள்கிட்ட நேரடியாக விநியோகம் பண்ணுவாங்க. இதனால் உள்நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்திற்கு இது பெரிய அளவில் உபயோகமாக இருந்துட்டு இருக்குது. இந்த மாதிரியான மீன்பிடி தொழில் நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நேரடியாகவும் மறைமுகமாகவும் நிறைய மக்களுக்கு இதனால் வேலைவாய்ப்பு கிடைக்குது. இதனால் அவர்களுடைய வாழ்க்கை தரம் உயர்றதுக்கு இந்த மாதிரியான இயற்கை சார்புடைய தொழில்கள் வளர ஆரம்பிச்சுன்னா அந்த மக்களுக்கும் சரி, சுற்றி இருக்கக்கூடிய மற்ற மக்களுக்கும் சரி, இது பெரிய அளவில் உபயோகமாக இருக்கும். அதனால் இயற்கையான தொழில் முறைகளை இயற்கையான முறையில் செய்கிறதுக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணோன்னா நாமும் நல்லா இருக்கலாம், நம்மளை சுற்றி இருக்கவங்களும் நல்லா இருக்கிறதுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும்னு சொல்லக்கூடிய நோக்கத்தில் இந்த வீடியோ இதில் முடிக்கிறேன். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.